வணக்கம். என் பெயர் சாய் தருண். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது அழகு இயற்கை கவிதை பற்றி கூறப் போகிறேன். இரவின் வரைந்த அழகிய ஓவியம், இயற்கை அழகோ அழகு, மலர் வீசும் மனம் அழகு, மழை தந்த நதி அழகு, நதி ஓசை தான் அழகு, நீலக்கடலின் அலை அழகு, அலை மீண்டு போனாலும் அலை மீண்டு போனாலும் கரை கொண்ட நுரை அழகு, கருமுகில் தந்த மலை அழகு, மலையில் ஆடும் மயிலழகு, மழை நின்ற பின்னாலும் இலையில் சிந்தும் துளி அழகு, வானவில் தீட்டும் நிறம் அழகு, வெயிலில் பாடும் குயில் அழகு, விண்மீன்கள் இமை கொட்டும் விண்மீன்கள் இரவோடுதான் அழகு. சூ- சூரியன் மறையும் சூரியன் மறையும் மாலை அழகு, சூழ்ந்துள்ள இயற்கை அனைத்தும் அழகு, இயற்கை கொடுத்த ஒவ்வொன்றும் அழகு. நன்றி.